ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது சின்னியம்பாளையத்தில், ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் இந்த வீடு இருக்குது. 50க்கு 40 அப்படிங்கிற சைஸில் ஒரு வடக்கு பார்த்த சைட், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய சைட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு கிட்டத்தட்ட ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பக்கமாக வரும். தனி காம்பவுண்டு, வீடை சுற்றி வர்றதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து வீடு வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ, 2 கார் நிறுத்தலாம். ஒரு இனோவா நிறுத்துகிற அளவுக்கு நல்லா நீளமான போர்ட்டிகோவாக இருக்குது. ஹால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே மிகப்பெரிய ஹாலோடு இருக்கக்கூடிய வீடு இதுதான். 21க்கு 22 சைஸில் பெரிய ஹாலும் மேலே ஃபால் சீலிங்கும் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் அண்ட் டைனிங் வந்து கிட்டத்தட்ட 10க்கு 16 வருது. இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டைப்பில் கிச்சன் அண்ட் டைனிங் இருக்குது. பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. 10க்கு 16, ரெண்டுமே அட்டாச்சு லெட்டின் பாத்ரூமோடு இருக்குது. ப்ளஸ் ஒரு பூஜை ரூம் இருக்குது. அதே போல் வீட்டுக்கு வெளியில் ஒரு லெட்டின் பாத்ரூம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ மொத்தம் 3 ரெஸ்ட் ரூமோட 2 10க்கு 16 பெரிய பெட்ரூம், 21க்கு 22 அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹாலோட ஒரு அருமையான வீடு இது. ரொம்ப ஸ்பேஷியஸாக, நல்ல காத்தோட்டத்தோட, நல்ல வெளிச்சத்தோட, நல்ல ஒரு அருமையான வீடு. இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டில் இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய வீடு கரெக்டான ரேட்டில் தான் இருக்குது. ஸோ விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போர் ஒன்று இருக்குது, சப்மர்ஜ் மோட்ரு ஒன்று இருக்குது. ஸோ எல்லாமே இப்போ நம்மளுக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. முன்னாடி ரோடு வந்து 27 அடி ரோடு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி எங்ககிட்ட கேட்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ப்ராப்பர்ட்டியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.